ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போனால் கத்திரிக்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு நல்லா சூடாகணுன்னே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணுன்னே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே இப்போ அஞ்சு பல் பூண்டு க சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பொடியாக, அதையும் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நல்லா பொரியட்டும். இடித்து தான் சேர்க்கணும். நான் ப கட் பண்ணி சேர்க்குறேன். கட் பண்ணி சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. நல்லா கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் நீள வாக்கில், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போலாம் பெரிய வெங்காயம் வாங்குறது இல்லை, சின்ன வெங்காயம் தான் வாங்குகிறேன். ஏன்னா சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது. அதனால் சின்ன வெங்காயம் தான் அதிகம் சேர்த்துக்கிறது. எந்த குழம்பா இருந்தாலும் சின்ன வெங்காயம் தான். சட்னி இது மட்டும் வச்சா தான் பெரிய வெங்காயம், மற்றபடி குழம்புக்கெலாம் சின்ன வெங்காயம் தான். பழைய சாதத்துக்கெலாம் இந்த சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லது, நல்லா கூலிங்காக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ கட் பண்ணி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் தக்காளி. நான் தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், தோல்லாம் நல்லா சுருங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, லைட்டாக மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். இந்த பச்சை வாசனைலாம் போட்டு நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. இப்போ கட் பண்ணியிருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயும் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். மசாலா நல்லா கத்திரிக்காய் ஒட்டுற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும் கத்திரிக்காய். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடலாம், நல்லா வேகட்டும் எண்ணெயிலேயே. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போது நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு இந்த கத்திரிக்காய் தொக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். எண்ணெயில் நல்லா வெந்தால் தான் கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும். ஏன்னா அப்போக்கப்போ அடி பிடிச்சிருது, அதனால தான் அப்போக்கப்போ கிண்டி விட்டே இருக்கேன் நான். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதிகமாக புளி சேர்க்கக்கூடாது, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி மட்டும்தான் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். இது வந்து சில பேர் மத்து போட்டு கடைவாங்க, அது மாதிரிலாம் தான் எனக்கு பிடிக்காது. அதனால் கரண்டிலே நல்லா கிண்டி விட்டாலே அது நல்லா கரைஞ்சிரும் கத்திரிக்காய். கிண்டி விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா வெந்து வந்திருக்கு கத்திரிக்காய். இப்போ நல்லா கிண்டி விட்டு கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. கிண்ட கிண்ட கத்திரிக்காய் கரைஞ்சிரும், நல்லாவே கரைஞ்சிரும். நம்ம மத்து வச்சு கடையணும்லாம் அவசியம் கிடையாது. சில பேர் மத்து வச்சுலாம் கடைய சொல்லுவாங்க. அப்படிலாம் கடைஞ்சால் எனக்கு பிடிக்காது. அதனால் இப்படியே கரண்டிலே நம்ம கிண்டி விட்டே இருந்தாலும் கரைஞ்சிரும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. தொக்கு ரெடி ஆயிருச்சு. கரண்டி கிண்ட கிண்ட அங்கே பாருங்கள், தண்ணி வற்ற வற்ற நல்லா கரைஞ்சி போயிட்டு பாருங்கள் கத்திரிக்காய். சூப்பர்னால் கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை சேலத்து சைடு வந்து கத்திரிக்காய் பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. நான் தொக்குன்னு தான் சொல்கிறேன். எங்கள் ஊர் சைடு தொக்குன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இங்கெல்லாம் பஜ்ஜி பஜ்ஜிங்கிறாங்க, தக்காளி பஜ்ஜி கத்திரிக்காய் பஜ்ஜிங்கிறாங்க. நாங்கள் வந்து தொக்குன்னு தான் நாங்கள் எங்கள் ஊரில் சொல்லுவோம். அதே மாதிரி தான் நான் தொக்குன்னு தான் சொல்கிறேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், மூடி வச்சு. இப்போ தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் தோசைக்கு தான் நான் அந்த கத்திரிக்காய் தொக்கு செஞ்சுருக்கேன். தோசையும் ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், தோசையும் ஊற்றி எடுத்துட்டேன். இது தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.